மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய கதைக்கலாம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம் ஃபாதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சகோதரி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, நம்ம பொங்கல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து தை மாதம் பிறந்துருச்சு இல்லையா?
ஆமா.
ஓகே, பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்களா?
கண்டிப்பா. ம்.
நல்லா கரும்பு சாப்பிட்டீங்களா? சக்கரை பொங்கல் சாப்பிட்டீங்களா?
நல்லா கொண்டாடுனோம். ம்.
அப்புறம் மெயினா ஒன்று, ஜல்லிக்கட்டு போனீங்களா? ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு வேடிக்கை பார்க்க போனோம்.
ஓகே, பரவாயில்ல, உங்களுக்காவது அந்த வாய்ப்பு கிடைச்சது இல்லையா?
ஆமா.
எப்படி இருந்துச்சு ஜல்லிக்கட்டுலாம்?
ரொம்ப நல்லா இருந்தது. ம்.
ஓகே, சொல்லுங்க, பொங்கல்ல ஸ்பெஷலா என்ன இந்த வருஷம் உங்களுக்கு கிடைச்சது?
இந்த ஆண்டு பொங்கல் வந்து நானு வீட்ல இருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால எங்க கிராமத்துல ரொம்ப அற்புதமா பொங்கல் விழா கொண்டாடுனாங்க.
செலிப்ரேட் பண்ணீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ரொம்ப நல்லா இருந்தது. ம்.
செம்ம ஃபாதர், எனக்கும் அப்படிதான் ஒரு அனுபவம்.
ம்.
சர்ச்சில் வந்து நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோம்.
ம்.
நிறைய கேம் ஷோலாம் வச்சுருந்தாங்க, நானும் கலந்துக்கிட்டேன்.
ம். ம்.
அதுவும் சூப்பராக ஒரு அனுபவமாக இருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி தான் நேயர்களும் கொண்டாடி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. எ என்ன அப்படின்னா, குறிப்பா எங்களோட கிராமத்துல வந்து அ இந்து சகோதரர்கள், சகோதரிகள் இருப்பாங்க.
ஆமாம்,
மற்ற கிறித்தவர்கள் எல்லாருமே கலந்திருப்போம். ஆனா, இந்த பொங்கல் விழாவ பொறுத்த எந்தவித வேறுபாடும் இல்லாமல், எல்லாம் ஒட்டுமொத்தமா அ பணம் கலெக்ட் பண்ணி, இளைஞர்கள் ரொம்ப அற்புதமா செஞ்சாங்க.
வேறுபாடு இருக்காது, எல்லாமே ஒரேமா சேர்ந்து ஆமா கொண்டாடி இருப்பாங்க.
ரொம்ப அழகா ஒண்ணு ஒண்ணையும் செஞ்சிருந்தாங்க.
அது கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தான் இல்லை ஃபாதர்?
ஆமா, ஆமா.
அப்படி ஜாலியா எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறது.
அதுல வந்து இந்த என்னது வழுக்கு மரம் ஏறுதல், அ அதேபோல ஒரு புறம் ஆண்கள், ஒரு புறம் பெண்கள் கயிறு இழுத்தல் போட்டி அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கிராமமே ஏறக்குறைய ஒரு ஆண்கள் ஒரு அறுபது பேரு, பெண்கள் ஒரு எழுபது பேரு அப்படி நின்னு கயிறு இழுக்கிற போட்டிலாம் நடக்கும்போது, அந்த கிராமமே பயங்கர உற்சாகமா இருந்தது.
ஆமா. ஆ, செம்மையா இருந்திருக்கும். கண்டிப்பா நாமளும் அதுல ஒரு அங்கத்தினரா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
ம். ஆமா, ஆமா. அவங்க என்னன்னா, ஃபாதர் நீங்க நடத்துங்க அப்படின்ற மாரி நம்மள்ட்ட விட விட்டாங்களா?
ம்.
அது ரொம்ப ஒரு மாரி ரொம்ப நல்லா பெருமையா இருந்துச்சு.
ஆமா, நீங்க சும்மாவே ம் ம், ம் அப்படின்னு உற்சாகப்படுத்திட்டே இருப்பீங்க.
ம். ஆமா.
உங்களுக்கு சொல்லவே வேண்டாம்.
ஆமாமா.
ஓகே, வேற என்ன ஃபாதர், இந்த மாசத்துல வேற என்ன ஸ்பெஷல் நடந்தது உங்களுக்கு?
வேற என்ன ஸ்பெஷல்?
இந்த தை மாதம்னாலே ஒரு ஸ்பெஷல் இல்லையா?
அ நெறைய கரும்பு சாப்பிட்டேன்.
ஆமா.
நெறைய கரும்பு சாப்பிட்டேன். பொதுவா வந்து நம்ம வீடுகள்ல கிறித்தவ இல்லங்கள்ல வந்து பதினேழாம் தேதி தான் பொங்கல் செய்வாங்க. அ.
ஓகே, அது ஏன் ஃபாதர், என்ன ஸ்பெஷல்?
ஆமா. அப்படியே அப்படியே அன்னைக்கு வந்து அது தெ- எப்படியோ தெரியல. ஒரு பாரம்பரியமா அது அந்தோனியார் பொங்கல் அப்படின்ட்டு வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
அதனால வந்து அம்மா வந்து எனக்காக ஸ்பெஷலா பதினாறாம் தேதியே நான் வெளியில கிளம்புற மாரி இருந்ததுனால, எனக்காக அம்மா ஸ்பெஷலா பொங்கல்லாம் செஞ்சு குடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
அதனால அந்த தினத்துல செய்வாங்க. சூப்பர்ல ஃபாதர். அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் இந்த மாதத்துல நடக்கும் இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த ஒரு மாதம் வந்து கேப் விட்டு இந்த நே இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள் நடக்கும்.
ம். ம்.
ஒரே வீட்டுல வந்து ஒரே சுப நிகழ்ச்சிகளா இருக்கும் இல்லைங்களா?
அது என்னன்னா சகோதரி, குறிப்பா விவசாயத்தை சார்ந்து வாழ்கிற பொழுது, இந்த தைக்கு முன்னாடி தான் அறுவடைலாம் இருக்கும்.
ஓகே
அப்ப அந்த அறுவடை முடித்த உடனே அந்த பணத்த எடுத்துட்டு வந்து அவங்க செலவு பண்ணி மகனுக்கோ, மகளுக்கோ திருமணம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே. அதுதான் வந்து அந்த தை மாதம் வந்து பிறந்தோடனே இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்.
அதனால தான் அப்போ ஆமா. ஆ. அதனால தான் நம்ம ஒரு ப ஒரு பழமொழி கூட ஒண்ணு சொல்லுவோம். "தை பிறந்தால் வழி பிறக்கும்" அப்படின்ட்டு.
வழி பிறக்கும். நிஜமா. ஏன்னா அதுக்கு தான் அதான் மீனிங் இல்லைங்களா?
ம். ஆமா.
அந்த அறுவடை செஞ்சு நிறைய காசு கிடைக்கும், அப்போ எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா. ஆமா.
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். இப்போ நேர் வந்து கால்ல நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
ஹலோ, வணக்கம். யார் பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ, நான் ரேவதி பேசுகிறேன் மேடம்.
ம்.
வணக்கம்மா,
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம். மாதா டிவிலாம் பாப்பீங்களா?
ஆ மாதா டிவி பார்ப்போம் மேடம்.
ம்.
ஓகே மேம். இன்னைக்கு டாபிக் என்ன தெரியுமா?
ம்.
இப்போ பொங்கல் நிகழ்ச்சிலாம் வந்தது இல்லைங்களா? உங்க ஊர்ல எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, அதை பத்தி நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம்.
ஃபாதர் இருக்காங்க.
ம் சரி சரி.
ஆ
ஆ அம்மா வணக்கம். எங்க எந்த ஊரு நீங்க?
ம் வணக்கம் ஃபாதர். மதுரை ஃபாதர் நாங்கள்.
ஓ! அப்பன்னா பொங்கல்லாம் ரொம்ப அற்புதமா கொண்டாடி இருப்பீங்க.
ஆமா
ஆமாம் ஃபாதர், சிறப்பாக கொண்டாடினோம் ஃபாதர்.
ஆ.
எங்கள் பாத யாத்திரை குழுலேருந்து எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து எங்கள் மீட்டிங் ஹால்லேருந்து சிறப்பாக கொண்டாடினோம்.
ஓகே, ஓகே. ஓ! ம், ம்.
வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போவோம் ஃபாதர்.
ஆ மகிழ்ச்சி.
அவங்க எல்லாரும் குழுவாக சேர்ந்து நாங்கள் எல்லாரும் சிறப்பாக இந்த வட்டம் கொண்டாடினோம் father.
Okay, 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 okay.
ம் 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 சரிங்க ஃபாதர்.
சரிங்கம்மா. நீங்க என்ன வேற வேற எப்படி பொங்கல் பத்தி உங்களுடைய கருத்துகள்? நீங்க
பொங்கல் வந்து ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஃபாதர்.
ம். சொல்லுங்கம்மா.
பொங்கலோட ம் முத இயற்கைக்கு முத நம்ம நன்றி சொல்லணும் ஃபாதர்.
கண்டிப்பா. ஆ. கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம்.
ம்.
விவசாயம் உழைக்கும் மக்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும் ஃபாதர். ரெண்டாவது ஆமாம், நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து உதவுற நெல்லை விளைவிக்கிற எல்லா இதெல்லாம் உதவுற அவங்க எல்லாருக்குமே நம்ம முதல்ல நன்றி நன்றி சொல்லணும் ஃபாதர்.
ம், ம். ம். உழவர்கள். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம்.
ம்.
சூரியனுக்கு ம- நன்றி முதல்ல சூரியனுக்கு நன்றி கூறணும் ஃபாதர்.
ஓகே. ம், ம்.
சூரியனுக்கு ஆமாம், விளைவிக்கிற எல்லாருக்கும் நன்றி. ஜாதி மத பேதமின்றி வந்து நம்ம கா விழா கொண்டாடுறோம் பொங்கலை, தை பொங்கலை.
ம், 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 ம்.
ஆமாம், உலகில் மிக சிறந்தது உழவர் உழவர் தான் சார், உழவர் தான் ஃபாதர்.
ஓ! கண்டிப்பா.
ம்ஹும்.
ஆமாம், உழைப்பில் வந்து மிக உழைப்பில் மிக சிறந்த தொழில் உழவர் தொழில் தான்.
ம்ஹ்ம். உழவு தொழில் தான்.
கண்டிப்பா
ஆ.
உழவர் தொழில் தான் ஃபாதர்.
ஆ. இல்லம்மா அதான் இப்ப இல்ல.
விவசாயம் ம்
நான் நீங்க சொல்றாப்புல வந்து இந்த உலகத்துல முதல் முதல்ல தோன்றின தொழில் அப்படின்னா, அது உழவு தொழிலாகத்தான் இருக்க முடியும்.
கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம் ஃபாதர்.
ஏ ஏன்னா மனிதன் வந்து பள்ளங்கள்ல எப்பொழுது நீரை தேக்கி, பயிரை விளைக்கச் செய்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை வளர்த்துக் கொண்டானோ, அதுதான் வந்து உழவு தொழில்.
அது அது ம் ம்
அத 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 சார்ந்து இருக்கிறது தான் மற்ற நிறைய இன்னைக்கு இருக்கிற நம்ம ஏராளமான தொழில்கள் வந்து எல்லாமே ஒரு சார்பு தொழிலாகத்தான் நம்ம பார்க்கிறோம்.
உழவு தொழில். ஆமாம்
அந்த வகையில அந்த உழவு தொழிலுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிற சூரியனுக்கும், கால்நடைகளுக்கும், அ அந்த மக்களுக்கும் நன்றி செலுத்துகிற ஒரு நல்ல அற்புதமான விழா தான் இந்த பொங்கல் விழா.
ஆமாம் ஃபாதர். ஆமாம். ம் அது பொங்கல் பொங்கல் விழா.
அ ஆமா. நீங்க ரொம்ப அற்புதமா கொண்டாடி இருக்கிறீங்க.
ஆமாம் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களோடு பேசினதுல.
ஆமாம் ஃபாதர்.
அ தொடர்ந்து எ கடவுளுக்கும், அ இயற்கைக்கும், அ இந்த இத்தகைய இந்த தொழில் செய்கின்ற அற்புதமான மக்களுக்கும் நன்றி உணர்வு உள்ள உள்ளவர்களாக இருப்போம்.
சரிங்க ஃபாதர். இயற்கை, ஆமாம் ஃபாதர்.
கடவுள் உங்களையும், உங்க குடும்பத்தையும் நிறைவா ஆசீர்வதிக்கணும்.
ஆமாம் ஃபாதர்.
ரொம்ப நன்றி.
நன்றி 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 ஃபாதர்.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சி. ம்.
ஓகே ஃபாதர், சொல்லுங்க. இப்போ நம்ம பேசணும் இல்லையா, இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சிகள் வீட்டில் வந்து கஷ்டம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையா இருக்கும் இல்லைங்களா?
ம். வழி பிறக்கும். ம். ம்.
அதே போலதான் வந்து பார்க்கும்பொழுது சில விவசாயங்களும் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து வேலையெல்லாம் செய்வாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்களா?
ஆமா. இல்ல. உ இது உண்ம வந்து என்ன அப்படின்னா, அறுவடை முடியும். அறுவடை முடிஞ்சோனே நம்ம நெறைய லிஸ்ட் வச்சிருப்போம்ல.
ஆமா.
நெறைய நம்முடைய பட்டியல்ல நெறைய குறித்து வைத்திருப்போம். அ மகளுக்கு இது வாங்கணும், மகனுக்கு இது வாங்கணும், இந்த நாள்ல வந்து நம்ம இது செய்யணும், அது செய்யணும் அப்படின்ற.
ஆமா.
ஏன்னா அந்த அறுவடை அந்த விளைச்சல போட்டுட்டு அதன் அதிலிருந்து வருகிற அந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு. அதனுடைய ஒரு இதுதான் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்.
வழி பிறக்கும்.
அ ம்.
கண்டிப்பா. இப்ப நம்ம வந்து பாக்குறோம், எவ்வளோ விவசாயிகள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் எந்த ஹெல்ப்பும் செய்யறதுக்கு யாருமே முன் வர்றதுக்கு தயாரா இல்ல இல்லைங்களா?
ம். ம்.
நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படி அப்படி சொல்லிட்டு நம்ம இருக்கோம்.
ம்.
சென்னையில சிட்டில இருக்கிறவங்களுக்குலாம் விவசாயிகளுடைய படுற கஷ்டம்லாம் யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
ம்.
ஸோ கிராமங்கள்லயும் இப்படிதான் இருப்பாங்களா? நமக்கு மட்டும் கிடைச்சா போதும், அவங்கெல்லாம் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைப்ப இருக்காங்களா?
இல்ல, நீங்க இப்ப கேட்டிருக்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கேள்வி.
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர்.
ம்.
இப்போ ஒரு காலர் லைன்ல இருக்காங்க.
ஓ! நல்லது.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ வணக்கங்கம்மா.
எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
நான் மதுரை பாஸ்டி நகர்லேருந்து பேசுகிறோம்.
உங்க பேருமா?
ம்.
என் பேர் சகாயராணி.
ஓகே, நல்லதும்மா.
ம்.
நீங்க மாதா டிவிலாம் பாப்பீங்களா?
ஆ பார்ப்பேன்.
ஓகே, இன்னைக்கு டாபிக் தெரியுங்களா?
ம்.
பொங்கல்லாம் முடிஞ்சிருச்சு, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?
ஆமாம், நல்லா சிறப்பாக கொண்டாடணும்.
ஓகே, அதை பத்தி தான் இன்னைக்கு
ம், ம், ம்.
ம்.
டாபிக். உங்களுடைய அனுபவங்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஆ சரி, பண்ணிக்கிறேன்.
ஓகேம்மா.
ம். சொல்லுங்கம்மா.
Thank you thank you. Praise Lord father.
ஆ அம்மா வணக்கம். சொல்லுங்க. எப்படி பொங்கல்லாம் கொண்டாடுனீங்க?
நாங்கள் சிறப்பாக கொண்டாடணும் ஃபாதர். எங்கள் பங்கு பாஸ்டி நகர் தூய பவுல் ஆலயம்
ஓகே. ம்.
மாத்தாள் அன்பியத்துலேருந்து இருக்கோம் நாங்கள்.
ஓகே. ஆ.
நாங்கள் பெண்கள் பணிக்குழுவிலையும் இதாக இருக்கிறோம் நாங்கள்.
ம். உறுப்பினரா இருக்கீங்க. அ.
ஆ ஆமாம்.
ம். ம்.
நாங்கள் பொங்கல் அன்னைக்கு பதினாலாம் தேதி பொங்கல் அன்னைக்கு எல்லா சபையில் இருக்கிற பெண்களும் சேர்ந்து பொங்கல் வச்சோம்.
ம். ம்.
பெண்கள் பணிக்குழுவில் இருக்கவங்க, மரியான் சென்னையில் இருக்கவங்க, வின்சென்ட் சபையில் பெண் மகளிர் எல்லாருமே சேர்ந்து பொங்கல் வச்சு நாங்கள் கொண்டாடணும் ஃபாதர்.
ம். ம். ம்.
மண்பானை வாங்கி வச்சு மஞ்சள் மஞ்சள் கரும்பு எல்லாம் கட்டி நாங்கள் சிறப்பாக நாங்கள் பொங்கல் வச்சு,
ம். ம். அ நம்முடைய தமிழ் முறைப்படி கொண்டாடி இருக்கிறீங்க. அ.
ஆமாம், தமிழ் முறைப்படி நாங்கள் சிறப்பாக பொங்கல் வச்சு நாங்கள் கொண்டாடணும் கொண்டாடணும்.
ரொம்ப அற்புதம். ம்ஹ்ம்.
இந்த வருஷம் வந்து எங்கள் பங்குல உள்ள இளைஞர் இளம் பெண்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க தனியா ஒரு பொங்கல் வைக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களும் வச்சாங்க.
ம்.
சூப்பர்.
அது சிறப்பா இருந்தது.
ம், ம்.
கடவுள் வந்து எங்களுக்கு இயற்கையை நமக்கு படைச்சது கடவுளுக்கு நன்றி விதம் செலுத்தும் விதமாக நாங்க
ம். ரொம்ப ர- ரொம்ப ரொம்ப நல்லதுங்கம்மா. அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க, அதாவது பொங்கல் விழா அப்படிங்கிறது வந்து என்னன்னா, வெறுமனே குடும்பங்கள் கொண்டாடுகிற விழா
ஆ
கொண்டாடுற விழா கிடையாது.
அல்ல. அ சமூகமாக, பங்காக, அ ஒரு ஊராக,
ஆ கிடையாது கிடையாது. ஆமாம் ஆ
ஆமா.
அ அப்படியெல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகிற ஒரு விழா அப்படிங்கிறதுல தான் இந்த விழாவினுடைய ரொம்ப ஒரு
ஆமாம் ஆமாம் ஃபாதர்.
ஒரு சிறப்பு.
உன்னதமானமே இருக்குது. இன்னும் நம்ம இதை வந்து ரொம்ப இறையியல் படுத்த போனோம்னா, கடவுள் வந்து அதான் சொன்னார்.
ஆமாம் ஃபாதர். ஆ
ஒரே கிண்ணத்துல நீங்கள் இந்த ரசத்தை வாங்கி பருகுறீங்க,
ஆமாம்
வருகுங்கள்.
ஒரே கிண்ணத்துல சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்
அப்போ வந்து ஒரே பானையில எல்லா மக்களும் உலை
பொங்கல் செஞ்சு எல்லாரும் சாப்பிடுறதுன்றது
ஆமாம்
வச்சு பொங்கல் செஞ்சு எல்லாரும் பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னும் சொல்லப்போனா அது வந்து
ஆமாம்
ஒரு ஸ்பெஷல் தான்.
அஹ், ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப
ஆமா.
ஆ
ஒரு அற்புதமானது. இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை கடைபிடிக்கிற மக்களாக நம்ம வந்து அடையாளப்படுத்துறது அதுதான் அந்த ஒற்றுமை.
ஆமாம் ஆமாம் ஃபாதர்.
அஹ், எல்லா வீட்லேயுமே நம்ம பொங்கல் செய்வோம்.
ஆமாம் ஃபாதர். ஆமாம் ஃபாதர்.
ஆமா.
ஆனா ஒரு குடும்பமாக, அஹ், இப்படி அன்பியமாக நீங்க சொன்னப்பல ஒரு பங்கு அளவுல இளைஞர்கள் அப்படிலாம் செய்யறது வந்து ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
ஆமாம் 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 சார். அது அதுல இருக்கிற சந்தோஷம் வந்து நம்ம வீட்டுல செய்யறதுல இருக்காது ஃபாதர்.
Very good. ரொம்ப ரொம்ப அழகா அதை உணர்ந்து சொல்றீங்க. இப்படிப்பட்ட இந்த முயற்சிகள் தொடர்ந்து வளரணும்.
ஆமாம் ஃபாதர்.
நமக்குள்ள அந்த ஒற்றுமை வளர்ந்து கொண்டே இருக்கணும்.
கண்டிப்பா
ஆ, ஆ, அதனால நீங்களும் கடவுள்கிட்ட தொடர்ந்து ஜெபியுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஃபாதர். ஆமாம்
கடவுள் உங்களை தொடர்ந்து நிறைவு ஆசீர்வதிப்பார்.
கண்டிப்பா ஃபாதர்.
ரொம்ப நன்றிங்கம்மா. அற்புதமா பகிர்ந்துக்கிட்டேன்.
நன்றி நன்றி ஃபாதர். நன்றி ஃபாதர்.
நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.
சூப்பர். நான் ஒரு கேள்வி கேட்டேன்ல ஃபாதர், கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களும் இப்படிதான் இருப்பாங்களா நினைப்பாங்களா அப்படின்னுட்டு.
ம். ம். ஆமா. ஆமா. என்ன அப்படின்னா, ஆ, நான் நிறைய கவனிச்சு ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். எல்லாருடைய வாசல்லையுமே வாசல்லையுமே நெல்லு காயும், உளுந்து காயும், பயிர் வகைகள்லாம் காயும்.
ஓ,
இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
அஹ் திடீர்னு பார்த்தா வைக்கல் காய வச்சிருப்பாங்க. இப்படிலாம் இருக்கும் பொழுது மழை பெய்யும், திடீர்னு மழை வரும்.
ஆ.
அந்த மழை வந்தோடனே பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் அவ்வளோ கும்பல் வராங்கன்னு தெரியாது. மக்கள் ஓடி வந்து எல்லாத்தையும் அதை ஒன்று ஒன்று சேர்த்து அதை ஒரு மூட்டையில் அள்ளி போடுறதுக்கு அவ்வளோ உதவி செய்வாங்க. இதில் நல்லா கவனித்து பார்த்தோம்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பேசாமல் இருந்திருப்பாங்க, அவங்களுக்குள்ள சண்டை போட்டிருப்பாங்க.
அப்போ பேசுவாங்க,
அவங்க பேசுகிறாங்களோ இல்லையோ, அது என்னோட கடமை, அந்த வேலையை செய்வாங்க, அந்த ஒரு உதவி செய்வாங்க.
அந்த வேலை செய்வாங்க. கண்டிப்பா எவ்வளவு உழைச்சிருக்கோம். ஆமா.
இந்த உணர்வுலாம் என்னை வந்து உண்மையிலுமே பல நேரங்களில் மெய்சிலிருக்க வச்சிருக்கு. முதல் நாள் அவ்வளோ சண்டை போட்டிருப்பாங்க. நான் சில நேரங்களில் இந்த மக்கள்கிட்ட அப்படி கேட்கும்போது அவங்கள்ட்ட பேச மாட்டீங்களே அப்படி சொன்னாங்க. அது சாப்பிட்ற பொருள் தம்பி, ஆ, ம், அதுக்காக தானே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
கண்டிப்பா அந்த சாப்பாடுக்காக தானே அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க உழைக்கிறாங்க. ஆமா.
அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
அது ரொம்ப ஒரு இதுவா இருக்கும்ல ஃபாதர்.
ம்.
அந்த உணர்வு பூர்வமான ஒரு டச்சிங்கா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா வந்து அ இப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, சிட்டில நீ எப்படி போனா என்ன கீழ விழுந்தா கூட தூக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
ஆனா அந்த இடத்துல பாருங்க, பேசுறோமோ பேசலையோ, நம்ம வந்து இது நமக்காக உணவு, அத நம்ம வந்து பராமரிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஓடி வந்து செய்றாங்க.
ம். ம். ஆமா. அது. அதேபோல வந்து இப்ப இந்த நெல்லுக்கட்டு இதெல்லாம் தூக்கிட்டு வரும்போது இப்பலாம் மெஷின் வந்துருது.
ஆமா.
அ அது வந்து இயந்திரங்கள் மய மயமா மாறிருச்சு. அப்போலாம்
அதனால அவங்களுக்கு வேலைகள் குறைஞ்சதுனால அவங்களுக்கு கூலி குடுக்குறதும் கம்மியாயிடுமா ஃபாதர்?
அ இல்ல. என்ன ஒண்ணு அப்படின்னா, அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு முன்னாடியெல்லாம் எழுபது சதவீதம் மக்கள் வந்து விவசாயத்த நம்பி வாழ்ந்தாங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான். அதான் என்னுடைய கிராமத்த பொறுத்தளவு.
இருக்காங்க. ஓகே.
ஏன்னா எல்லாத்துலயுமே எந்திரங்கள் இருக்குது. நீங்க நடவுன்னு நடவு நடுக்கிறது.
ஓகே. நீங்க வந்தா வாங்க, வராக்கட்டி போங்க. எங்களுக்கு மிஷின் இருக்கு, நாங்க வேல பாக்குறோம் அப்படின்றாங்க.
ஆமா. அதேபோல அறுவடை எந்திரம்.
ஓகே.
அத வந்துட்டு உடனே அந்த அந்த நேரத்திலேயே மூட்டை தனியா போயிரும், இது தனியா போயிரும்.
<laughs> ஃபாஸ்ட்டா வந்துருச்சு எல்லாமே.
நெல்லு தனியா போயிரும், வைக்கோல் தனியா போயிரும். அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து மாறிடுச்சு.
அப்ப இவங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியா நிக்காதுங்களா ஃபாதர்?
இல்ல, நீங்க சொல்றது உண்மதான். என்ன அப்படின்னா, <clears throat> அந்த உணர்வு மாறிடுச்சு.
ஓகே.
அந்த விவசாயிகளுடைய குடும்பங்கள்ல நெறைய மகனோ, மகளோ வெளியில வெவ்வேறு இடங்களுக்கும் ஓடிர்றாங்க.
ஓகே. அதனால இது யாரும் பாத்துக்கிறது இல்ல அப்படின்ட்டு அவங்களும் விட்டுர்றாங்க இல்லையா?
அ ஆமா. பார்த்துக்கிறதே இல்ல. மொத்தமா யாரோ ஒருத்தவங்க அந்த வயல பார்த்துக்கிட்டு, அ கூலி குடுத்துட்டு, மொத்த எந்திரங்கள வச்சுட்டு வேலைய முடிச்சுட்டு, அப்படி ஒரு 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 உணர்வு வந்து இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
அத குத்தகைக்கு மாரி விட்டுட்டு அந்த மாரியும் பண்ணிர்றாங்க இல்லையா? ஓகே. தொடர்ந்து பேசலாம் ஃபாதர்.
ம்.
ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
வணக்கம். நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம்மா.
யார் பேசுறீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஹாப்பி பொங்கல்மா.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும்மா ஹாப்பி பொங்கல்
எப்படி
Thank you
வாழ்த்துக்கள்.
இருக்கிறீங்க?
thank you thank you father.
உங்க பேர்மா?
என் பேர் அருள்மொழிங்கம்மா.
எங்கேருந்து பேசுறீங்க?
ஆ நாகமலை புதுக்கோட்டைம்மா.
ம்.
பொங்கல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?
ரொம்ப அழகான பேர் வச்சிருக்கிறீங்க.
நல்லா பண்ணோம்மா, சிறப்பாக இருந்துச்சுங்கம்மா.
ஆமா.
ம்.
ஆமாம்.
<laughs> உங்க பேர் ரொம்ப
ம்.
Thank you father, thank you father,
அழகா இருக்கும்.
ம்.
thank you father, தேங்க்யூம்மா. ம்
ம்.
சொல்லுங்க.
எப்படி பொங்கல் கொண்டாடுனீங்க?
இந்த வருஷம் சிறப்பாக கொண்டாடினோம் ஃபாதர்.
ம்.
நம்ம சர்ச்சிலையும் நல்லா சிறப்பான பொங்கல், எம்மதம் சம்மதம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து அழகா சிறப்பாக பொங்கல் வச்சு எல்லாரும் பகிர்ந்து உண்டு சிறப்பாக செலிப்ரேட் பண்ணோம் ஃபாதர்.
ம். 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 ம்.
ரொம்ப மனதுக்கு நிறைவா இருந்தது ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப அழகு, அழகு. அ.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு
நீங்க எப்படி ஃபேமிலியா செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
ம்.
என்னங்கம்மா?
குடும்பமா போவீங்களா? இல்ல நீங்க மட்டும் போவீங்களா?
ஆமாம்மா, இல்லைம்மா குடும்பமா போவோம்.
ஓகே. ஓகே.
எல்லாருமே எப்பயுமே சர்ச்சுக்கு வந்து குடும்ப குடும்பமா தான் போவோம்.
ஓகே.
ம்,
எங்களுடைய பங்கு வந்து ஒரு சிறப்பான அமைதி அரசின் பங்கு.
ஓகே.
ம்.
ஃபாதர் வந்து ரொம்ப சூப்பர். அவங்க ரொம்ப அன்பானவர்.
ம். ம். ம்.
அதனால எல்லாருமே எதுவும் தவற மாட்டாங்க.
ம்.
ஃபாதர் சொல்றதை நல்லா கேட்டுக்கிடுவோம் அந்த மாதிரி.
<clears throat> ம்.
ஆனா இந்த தடவை நல்லா சிறப்பா பொங்கல் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் வந்து எல்லாருக்கும் நிறைவா இருந்தது.
ம். சரிதான், சரிதான்.
சூப்பர். அவங்க பேசுறதுலயே அவ்வளவு உற்சாகமா
ஆ
நீங்க இந்த பொங்கல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இருக்கு.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
தமிழர் திருநாள் ஃபாதர் ஃபர்ஸ்ட்.
ம். ஓகே. ஆ சரிங்கம்மா.
அதாவது நம்ம எல்லாரும் எம் ஒன்று ஃபர்ஸ்ட் எம்மதமும் சம்மதம்ன்ற ஒரு இதுல ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு பொங்கல் வகையில கொண்டாடுறதும், அதுக்கப்புறம் வீட்டுல குடும்பமா சேர்ந்து அடுத்த நாள் வீட்டுல பொங்கல் வைக்கிறது, அது ரொம்ப சிறப்பா இருந்தது ஃபாதர்.
ம். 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 ரொம்ப, ரொம்ப, ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஆமா ஃபாதர்.
அ அதாவது பொங்கல் அப்படிங்கிறது வந்து நம்ம பொதுவா இனி ஆமா.
காணும் பொங்கல் கதிரவனுக்கு, ஆமா இனிப்பு பொங்கல்.
இனிப்பு பொங்கல். சொல்லுங்க. ம்.
அது க சூரியனுக்கு கதிரவனுக்கு படைக்கிற மாதிரி. நம்ம வந்து கதிரவனை நம்முடைய ஜீசஸை நினைச்சுக்கிறோம்.
ஓ!
நம்ம ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துறதுக்காக அவர் நமக்காக எவ்வளவோ தியாகங்கள் பண்ணியிருக்கிறாரு.
ம். ம், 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 ம்.
அதுக்காக நம்முடைய பாவங்களுக்காக தானே அவர் செய்யறாரு. அதனால அந்த இதை ஏத்துக்கிறதுக்காக அவருக்கு ஒரு பொங்கல் வச்சு அப்படி கொண்டாடிக்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். Okay, okay.
வீடுகள்ல நம்ம பொங்கல் வச்சு நம்ம நம்ம படத்துக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு அது ஒரு சிறப்பு ஃபாதர்.
ம், ம், ம். சரிம்மா. ரொம்ப மகிழ்ச்சி.
கரும்பெல்லாம் வச்சு ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர்.
அ மகிழ்ச்சி. நீங்க உண்மையிலேயே ஒரு நல்லா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப உற்சாகமா, ஆர்வத்தோடு. அ கடவுள் உங்களையும், உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
ரொம்ப thank you father, thank you. கண்டிப்பா ஃபாதர்,
ரொம்ப
தேங்க்யூமா.
எங்களுக்காக குடும்பத்திற்காகவும் எங்கள் பங்கிற்காகவும் சிறப்பா பிரார்த்திக்க வேண்டும் வேண்டிக்கோங்க ஃபாதர்.
நன்றிங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்க.
Thank you father,
ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
thank you, thank you father,
ம்.
ஆம்.
thank you father.
சகோதரி, இப்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு இது.
சொல்லுங்க.
அதாவது என்ன அப்படின்னா, இயற்கை வழிபாடு அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய வழிபாடு.
ஆமா.
ஆ ஆம். அவங்க எதை கண்டெல்லாம் பயந்தார்களோ, எது எல்லாம் அவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்ததோ, எது எல்லாம் அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்ததோ, அதையெல்லாம் வந்து மனிதன், மனுஷி வணங்குனாங்க.
வணங்குனாங்க. கண்டிப்பா.
அதுதான் நம்முடைய தமிழ் மரபு, வழிபாடு.
இந்த தமிழர்
அதனால <clears throat> நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பொங்கல் வந்து இயற்கை இயற்கையை வழிபடுகிற ஒரு அற்புதமான ஒரு விழா.
இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆமா.
அதனால அப்படிப்பட்ட ஒரு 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 மரபு தான் தமிழ் மரபு. இதுல வந்து எனக்கு தெரிந்து மதங்களை புகுத்துவதோ, அந்த மதச்சாயம் பூசுவது அப்படிங்கிறது இல்லாம இருந்தா நல்லாருக்கும்.
அப் ஆமா. அதெல்லாம் இல்ல சேர்க்கக்கூடாது. ஆமா, இருக்காது.
இது ஒரு புறம்.
நல்லா இருக்கும்.
இன்னொரு வகையில பார்க்க போனோம்னா, தமிழ் மக்கள்ட்ட என்ன அப்படின்னா, தங்களுடைய தெய்வங்களுக்கு பொங்கல் வைப்பார்கள்.
ஆமா.
அதாவது குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், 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 ம்.
என்னுடைய தாத்தா, பாட்டன் இவங்க வந்து எனக்காக போராடுனாங்க, எனக்காக வாழ்ந்தாங்க, எனக்காக உயிர் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு மரபுலாம் இருக்குது.
பாட்டி. சோ அவங்களுக்காக அந்த பொங்கல். ஆ.
அந்த வகையில இந்த அம்மா சொன்னது போல, இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறவர் எனக்காக உயிர் கொடுத்தார்.
கண்டிப்பா. சோ அத மையப்படுத்தி பொங்கல் வைக்கிறாங்க.
எனக்காக போராடினார். அதனால அத மையப்படுத்தி அப்படிப்பட்ட அந்த ஒரு தெய்வத்துக்கு, அப்படிப்பட்ட ஒரு சாமிக்கு நாங்கள் பொங்கல் வைத்து எங்களது மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம்.
அழகா சொன்னாங்க இல்லைங்களா ஃபாதர் அவங்க?
எவ்வளோ அழ எவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒன்று.
கண்டிப்பா. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னப்ப புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அவங்க சொல்றது.
ஆமா, ஆமா. அது அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது இந்த பொங்கல் அப்படிங்கிறது எல்லாமே கலந்திருக்கும்.
ஆமா.
அ பால் ஊத்துவாங்க, அ இனிப்பு இருக்கும் இனிப்பு இருக்கும், அரிசி இருக்கும்.
இனிப்பு போடுவாங்க, அரிசி இருக்கும். ஆமா.
ஒரு மங்களகரம் அந்த மஞ்சள் ஒரு மங்களகரம்.
மஞ்சள் இருக்கும். ஆமா.
அதனால எனக்கு தெரியல. ஒருவேள ஒவ்வொரு நாட்டுக்கும், ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும். இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது இந்த தமிழ் கலாச்சாரம்.
யாருக்கும் இந்த கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்டதா இருக்கிறது.
ஆ ரொம்ப அப்படியே எல்லாத்தையும் அப்படி ஒற்றுப்போது, எல்லாத்தையும் அணைத்துக் கொண்டு, அரவணைத்துக் கொண்டு செயல்படுகிற இந்த பொங்கல் விழா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விழா.
ஆமா. சிறப்பான ஒரு விழா தான் நிச்சயமாவே.
ஆ.
அதேதான் நம்ம வந்து நிறைய ஷேர் பண்ணோம்ல ஃபாதர். இப்போ வந்து விவசாயிகளுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். அவங்க இன்னும் கூட பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். ஆமா.
எங்களுக்கு இந்த சலுகை வேண்டும், அந்த சலுகை வேண்டும் சொல்லிட்டு.
ம்.
இதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாதது தான் என்னுடைய கருத்தா இருக்குது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அவங்க வந்து போராடும் பொழுது அவங்களுக்கான ஒரு ஆதரவான குரலை நம்மளும் கொடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல சகோதரி, இது வந்து இப்ப நீங்க சொல்ற இந்த கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
குறிப்பா நம்முடைய இளைஞர்கள், இளம்பெண்கள், இன்னும் சிறுவர், சிறுமியர் இவங்க வந்து மனசுல வந்து எப்பொழுதுமே வைத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஒரு புறம் மீடியா ரொம்ப பயங்கரமா வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஊடகம் அப்படிங்கிறது.
ஆமா.
இன்னொரு புறம் வந்து இது போல விவசாயிகள், அவர்களுக்கான போராட்டம், பிரச்சனைகள் அது அப்படியே நின்று கொண்டே இருக்குது. ஆனா என்ன அப்படின்னா, மீடியாவை வந்து உணவாக உண்ண முடியாது.
கண்டிப்பா.
அ இன்னைக்கு இருக்கிற கணிப்பொறியை வந்து யாரும் உணவாக உண்ண முடியாது.
கண்டிப்பா.
அதனால உணவு என்பது அது விவசாயம் சார்ந்தது தான்.
கண்டிப்பா.
எத எடுத்துக்கிட்டாலும்.
அந்த மீடியால நம்ம என்னென்னமோ போடுறோம்.
ம்.
சோ விவசாயிகளுக்கு ஆதரவா நம்ம வந்து சொல்றதும் வந்து ஒரு நல்ல விஷயம் தான் இல்லைங்களா ஃபாதர்?
ம். ஆமா, ஆமா.
அத நம்ம வந்து இன்னைக்கு வந்து கருத்தில் கொள்ள வேண்டும் கண்டிப்பா.
ம். அதனால நம்முடைய குழந்தைகள் எல்லாருக்கும் வந்து இந்த விவசாயிகள் பற்றி, உழவு தொழில் பற்றி நம்ம எப்பொழுதுமே பகிர்ந்து கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா. தொடர்ந்து பேசலாம் ஃபாதர்.
ம்.
ஹலோ வணக்கம். ஹலோ.
ஹலோ.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
யார் பேசுறீங்க?
நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கோம். மாதா டிவிலாம் பாப்பீங்களா?
ஆ மாதா டிவியெல்லாம் டெய்லி பார்த்துருவோம்.
<chuckles> ஓகேம்மா.
ம்.
சரி, நாங்க இன்னைக்கு வந்து எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
கண்டிப்பாக.
உங்க பேரு?
ஆ என் என் பேர் அமலோற்பவ மேரி.
ம்.
ஓகேம்மா.
சென்ட் ஜான்ஸ் பிரைமரி ஸ்கூல் கொடைக்கானலில் ஹெச்எம்மாக இருக்கேன்
ஆ. ஓ!
ஓ!
ஆமா.
ஸ்கூலில்.
ரொம்ப பெரிய
குளுர்லாம் எப்படிங்கம்மா
ஓ
ஆமா.
இருக்கு?
ஸ்கூல்ல நல்லா போயிட்டு இருக்கு. நூறு நூறு நூத்தி பத்து வருஷமா உள்ள ஸ்கூலு.
ம். ஓ!
ஓ, ரொம்ப பழமையான ஸ்கூலா மேம்?
அப்படிங்களா? ஓகே, ஓகே, ஓகே. ம், ம்.
நான் இதே ஸ்கூல்ல தான் படித்தேன்.
ஓ, செம்ம சிறப்பா
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து முப்பத்தஞ்சு
இருக்கு.
சரிங்க.
வருஷம் சர்வீஸ்ல இருக்கேன்.
ம்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ம்.
பதினஞ்சு வருஷமா ஹெச்எம்மா இருக்கேன்.
சரி. இப்போ உங்களுடைய பார்வையில இந்த பொங்கல் எப்படி பார்க்கிறீங்க?
வாழ்த்துக்கள்மா.
பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப மித்த எல்லா ஃபங்க்ஷனோட நம்ம பொங்கலை வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாரும் கொண்டாடுறோம்.
ம்.
மும்மதத்துக்கும் இது ஒரு பொதுவான ஒரு நிகழ் நிகழ்வா இருக்குங்க ஃபாதர்.
ஆமா, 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 ஆமா.
ஆமா, இப்ப நம்ம பைபிளே பார்த்தோம்னா ஃபுல்லா விதை பயன் உண்மை, விதை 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 பத்தியே சொல்லும்போது அது வந்து நம்மளுக்கு ஒரு உழவர்கள் வாழக்கூடிய நாடு தமிழ்நாடுங்கிறது நம்மளுக்கு ஒரு சிறப்பு மிக்கது.
ம்.
அது நம்ம புது பானையில புது பொங்கல் வச்சு அது ஒரு பெரிய அனுபவம்.
கண்டிப்பா. ம்.
நம்ம பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அது
ம்.
ஸ்கூல்ல.
கரும்பெல்லாம் கட்டி
ஓகே.
ம்.
அந்த உழவர் திருநாள் வந்து எப்படி நான் நாற்று நடுறோமோ அதுல இருந்து அறுவடை பண்ற வரைக்கும் அதை பிள்ளைங்களே செயல் மூலியமா தான் செய்து காட்டுவாங்க.
ஓ!
சூப்பர்.
ம், ம்.
நாங்களே நெல்லெல்லாம் கீழ் நாட்டுல இருந்து அறுத்துட்டு வந்து வச்சு பிள்ளைங்களே அது வந்து செங்கல்லாம் வச்சு அடுப்புலாம் வச்சு மண்பானையெல்லாம் வச்சு அவங்க நல்லா செஞ்சு கிராண்டா கொண்டாடுவாங்க ஃபாதர்.
ம். ம். ஆ ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
சூப்பர்.
ஆமா, குறிப்பா நீங்க மாணவர்களோட இருக்கிறீங்க.
அது ஒரு
ஆம்.
ஆ
அ மாணவ, மாணவியரோட இருக்கிற இந்த நேரத்தில, அவங்களுக்கு இந்த உழவு தொழில் பற்றி, நம்ம சாப்பிடுற அந்த உணவு பற்றி, தொடர்ந்து அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறீங்க. அதுக்கான அந்த செயல்கள செஞ்சிட்டுருக்கீங்க.
ஆமாங்க ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ரெண்டாவது இந்த உணவெல்லாம் வீணாக்க கூடாது.
ம். கண்டிப்பா. ம்.
அவங்களுடைய டீச்சர்ஸும் இருக்கும், பிள்ளைங்களும் அதுக்கு ஒரு குழு மாதிரி அமைச்சிருக்கோம்.
ம்.
உணவு வீணாக்க கூடாது, சேவ் பண்ணணும்.
ம். ம்.
நிறைய இடங்கள்ல உணவு கூட இல்லாம இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி டீச்சர்ஸும் நிறைய சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு ஒரு உணவு குரூ குரூப்லேயே போட்டு வச்சிருக்கோம்.
சரி. ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதம்.
பார்லிமெண்ட்டுன்னு போட்டு உணவு பார்லிமெண்ட், அதுல அவங்களுடைய செயல்பாடு அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க.
ஆ ரொம்ப அற்புதங்கம்மா. எங்க என்னுடைய என்னுடைய தந்தையார் ரொம்ப அடிக்கடி சொல்வாரு. அ அதாவது ஒரு வயல் அவ்வளோ பெரிய வயல்.
சரிங்க ஃபாதர்.
அந்த வயல்ல வந்து எத்தனையோ மூட்டை நெல்லு. அது எவ்வளவோ பதரா போயிருது. எவ்வளவோ வெள்ளத்தோட போயிருது.
ம்
கடைசியா உன்னுடைய சாப்பிடுற அந்த தட்டுக்கு வந்து ஒரு கைப்பிடி சாதம் வருது அப்படின்னா, <tsk> அது வந்து எவ்வளோ ஒரு அற்புதமானது.
ஆ
அத வந்து நீ வந்து வீணாக்கக் கூடாது.
ஆமா
அத வந்து நீ போடக்கூடாது அப்படிம்பாரு. அதனால அப் எனக்கு எப்போது நான் உணவுல உட்கார்ந்தாலும், எனக்கு அந்த இது எங்க அப்பா சொன்னது ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சோறை கூட ஒரு பருக்க சொல்லுவாங்க. ஒரு பருக்கைய கூட அ அத கூட போட்றக்கூடாது.
ஆமா, அந்த ஒரு படுக்கை இப்ப நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம சமய சமூகத்துல உள்ள அந்த முஸ்லிம் சகோதரர்கள் வந்து கீழே சிந்துனா அந்த ஊசியில குத்தி அதை அலசி சாப்பிடுவாங்கன்னு பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க
ம். ஆமா.
ஓ.
ஆ, ஆ.
அவங்களுடைய பேரண்ட்ஸ். அப்ப நம்மளுடைய தாய் தகப்பன் வந்து அந்த உழவு இல்லைன்னா நம்மளுடைய
ம்.
ம்.
நம்ம அவங்களோட உழைப்பு இல்லைன்னா நம்மளே இல்லைங்களே ஃபாதர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா உணர்த்துறதுக்கு நாங்க டிராமா வடிவிலாம் போ போட்டுருவோம் ஃபாதர்.
ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. ஆ.
பிள்ளைங்களுக்கு அந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு அதை தான் வேணும். ஏன்னா அவங்க கடைகளில் போய் பீஸா பர்கர்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு உணவு மேல அவங்களுக்கு ஒரு பற்று இருக்காத மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
<laughs> ம்.
இப்ப நம்மளுடைய டீச்சர்ஸ் கொடுக்குற என்கரேஜ்ல தான் பிள்ளைங்களுடைய உணவெல்லாம் நல்லா பாதுகாக்கணும், பராமரிக்கணும், கடைசிக்கு நன்றி சொல்லணும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஃபாதர் சாப்பிடவே செய்வாங்க பிள்ளைங்க.
ஆ, நல்லதும்மா, நல்லதும்மா. நல்லது.
ஆஹ் அதுலயும் இந்த உழவர் திருநாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்.
தொடர்ந்து ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா.
அது thank you father, thank you.
தொ தொடர்ந்து நம்முடைய குழந்தைகள நல்ல நேர்மறையான சிந்தனைகள குடுக்கிறதுல கொடுத்து உருவாக்குங்க.
நேர்மறையான மதிப்பீடுகளை கொடுத்து வளர்க்கணும் ஃபாதர், உருவாக்கணும்.
கடவுள் உங்களையும், உங்களது ஆசிரியர்கள நிறைவா ஆசீர்வதிக்கட்டும். ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you ma'am.
ம்.
ரொம்ப நன்றிங்க சார். Thank you, thank you.
ரொம்ப நன்றி.
Thank you ma'am.
ம். ம்.
சூப்பரா பேசினாங்களே ஃபாதர்.
ஆமா.
எப்படி பள்ளி பள்ளிகள்ல பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப உணர்வுபூர்வமா சொன்னாங்க.
ஆமா. ம்.
சூப்பரா இன்னைக்கு வந்து பேசின காலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்கவுங்க அனுபவங்களை சொன்னாங்க, பொங்கல் அனுபவங்களை சொன்னாங்க.
ம். ஆமா.
சிறப்பா இருந்துச்சு. ஒரு சிலர்லாம் பேசும்போது கடைசியா அந்த ஹெச்எம் பேசினது மித் ரொம்ப சிறப்பா இருந்தது.
ம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பருக்கை சொன்னீங்களா, அது வேஸ்ட் ஆக்க கூடாதுன்றத எப்படி அவங்க வந்து பிள்ளைகளுக்கு சொல்லித் தராங்கன்றதையும் அவங்க சொன்னாங்க.
ம். ஆமா.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, முஸ்லீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிதான் சாப்பிடணும், ஒரு பருக்கை கூட வேஸ்ட் ஆக்காம அதை வந்து வாஷ் பண்ணி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு.
ஆமா. ம். ம். ஓ! நல்லது.
அப்படிலாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம். ஆமா. ம்.
இன்னைக்கு நான் வந்து அதை கத்துக்கிட்டேன், நாமளும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
சூப்பர்ல ஃபாதர் இன்னைக்கு.
நல்லது, நல்லது.
ஸோ இன்னைக்கு வந்து நிகழ்ச்சி ரொம்பவே சிறப்பா இருந்துச்சுங்க ஃபாதர்.
ம்.
ஸோ இன்னைக்கு இந்த நாள்ல ஆஹ் இன்னைக்கு பேசின அனைவருக்காகவும் ஒரு சிறப்பு ஜெபம் சொல்லுங்க ஃபாதர்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இன்னொரு ஒரு ஒரு செய்தி இந்த நேரத்தில ஒரு இடைச்சொருகலா சொல்ல விரும்புறேன்.
ம்
பொங்கல் விழா அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பாரம்பரிய விழா.
ஆமா,
நம்முடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற விழா. அதனால இந்த நாள்ல விவசாயம் மட்டுமல்ல, உழவர்கள் மட்டுமல்ல, கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
மட்டுமல்ல, ரொம்ப நிச்சயமா ஃபாதர்.
ஆமா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்க்லயும் பாத்தீங்கன்னா அந்த சென்னை சங்கமம் சொல்லிட்டு ரொம்ப சூப்பரான அந்த கலை நிகழ்ச்சிகளை வந்து எல்லாருக்குமே வந்து ஞாபகப்படுத்துற விதமா அமைஞ்சிருந்தது.
ம். ம். ஆமா.
அது ரொம்பவே சிறப்பா இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். அ என்னன்னா, உழவர்கள நினைவுகூர அதே நேரத்தில இந்த கலைஞர்கள். ஏன்னா பல நேரங்கள்ல அவர்கள் அந்த கலைக்காகவே வாழ்றாங்க. ஆனா புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
வாழ்றாங்க. கண்டிப்பா.
சரியான வருமானம் இல்லாம போராடிட்டு இருக்காங்க. அவங்களையும் நினைச்சு பார்ப்போம்.
நிச்சயமா.
அ இப்படிப்பட்ட இந்த கலைகள நம்முடைய குழந்தைகளுக்கும் ஏதோ ஒரு வகையில சொல்லி தர்றது வழியாகத்தான் நம்ம அடுத்த சந்ததிக்கு அத கொண்டு போக முடியும். அத மறந்துறக்கூடாது.
நிச்சயமா.
அதனால மீண்டும் எல்லாருக்கும் அ பொங்கல் விழா நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இந்த தை பிறந்திருக்கு.
ஒரு நல்ல வழி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் சமூகத்துக்கும் கிடைக்க தொடர்ந்து கடவுளிடம் வேண்டிக்கிறோம். அன்பான இறைவா, இதோ எம்முடைய இந்த தமிழக மக்களை பற்றியும் அவர்களது வாழ்வியலை பற்றியும் இந்த அற்புதமான பொங்கல் விழா நாட்களிலே நாங்கள் சிந்திக்க உம்முடைய ஆசிரியை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக உழவர்கள், இயற்கைகள், கால்நடைகள், எங்களோடு கலந்திருக்கிற கலை கலைஞர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். தொடர்ந்து அவர்கள் உற்சாகத்தோடு வாழ நீதாமே வழிநடத்தும். ஆண்டவர் கிறிஸ்து வழியாக, அன்னை மரியாள் வழியாக மேம்பன்றாடுகிறோம்.
அன்பு நேயர்களே, மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.